Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ட அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இட் கூட்டல் அ ட, இட் கூட்டல் அ ட. சரியா? வாங்க பார்க்கலாம். ட வரிசை சொற்கள். ப இண்ட இம் பண்டம், வ இட்ட இம் வட்டம், க இட்ட இம் கட்டம், ஓ இட்ட இம் ஓட்டம், ஆ இட்ட இம் ஆட்டம், படகு படகு, ஓட இம் ஓடம், கட இல் கடல், மட இல் மடல், பீட இம் பீடம், சூட இம் சூடம், ஆட இல் ஆடல், டமார இம் டமாரம், கேடய இம் கேடயம், நடன இம் நடனம், ஔடத இம் ஔடதம், சு இண்ட இல் சுண்டல், வ இண்ட இல் வண்டல், கடலலை கடலலை, உட இம்பு உடம்பு, கூட இம் குடம், கூட இம் கூடம், ஓ இட்டக இம் ஒட்டகம், ஓ இட்டக இச்சிவிங்கி ஒட்டகச் சிவிங்கி, கட இப்பாறை கடப்பாறை, ப இள்ளி இக்கூடயும் பள்ளிக்கூடம், இ இட்டலி இட்டலி, வடகயும் வடகம், ஓ இட்டடை ஒட்டடை, கட இந்தை கடந்தை, மட இந்தை மடந்தை, கருடையின் கருடன், திருடையின் திருடன்.